சேப்பாக்கில் Delhi Capitals அகேன்ஸ்டாக Chennai Super Kings படுகேவலமாக தோத்துட்டாங்க. அதுக்கு சோஷியல் மீடியாவில் ரவுண்டு கட்டி கலாச்சிட்டு விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. பர்டிகுலராக Vijay Shankar மேலே மட்டும் அந்த விமர்சனமும் கலாயும் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பட் அந்த விமர்சனத்துலையும் அந்த கலாயிலையும் எங்கேயாவது கட்ஸு, தைரியம், நியாயம் அப்படின்னு எடுத்து பார்த்தா 0% அப்படின்னு நான் சொல்லுவேன். Vijay Shankar ஆடின இன்னிங்ஸ் வந்து காவியம் ஓவியம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் மற்றவங்க எங்கே ஆடினாங்க, என்ன பண்ணாங்க? சரி, நீங்கள் மற்றவங்களை பற்றி பேசுங்க, பேசாட்டி போங்க. Vijay Shankar மேலே மட்டும் தனிப்பட்ட வகையில் ஏன் அவ்வளோ வன்மம், ஏன் அவ்வளோ கலாய்? ஆரோக்கியமானதுன்னு நினைக்கிறீங்களா? சத்தியமாக இது ரொம்ப ஆரோக்கியமானது கிடையாது, கோழைத்தனம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த மேட்ச்சில் Vijay Shankar கிட்ட இன்டென்ட் இல்லைன்னு சொல்லிடவே சொல்லிடாதீங்க. Vijay Shankar உக்கு எத்தனை கேட்ச் டிராப் விட்டாங்க, எப்படி டிராப் விட்டாங்க? தரையோட உருண்டா போச்சு, மேலே போனாதானே அது கேட்ச், விட்டாதானே அது டிராப்பு. அட்லீஸ்ட் அவர் ட்ரை ஆச்சும், அட்லீஸ்ட் சொல்லக்கூடாது, அவர் ட்ரை பண்ணாரு, ஆனா அவருக்கு கனெக்ட் ஆகல. ஆனா மற்ற சிஎஸ்கே பேட்டர்ஸ் என்ன பண்ணாங்க? சரி, MS Dhoni 11வது ஓவர் வந்தாரு, 74க்கு 5, இன்னும் ஒரு 100 ரன் கிட்டத்தட்ட சேஸ் பண்ண வேண்டியது இருந்தது. 9-10 ஓவர் அந்த 100 ரன் அடிக்க முடியாதா? ஐபிஎல் ஹிஸ்டரியில அப்படிப்பட்ட சேஸ் நீங்க பார்த்தது இல்லையா? ஏன் நீங்க Dhoni மேல விமர்சனம் வைக்க மாட்டீங்க? சிவம் துபே ஃபர்ஸ்ட் பால் 6 அடிக்கிறாரு, அடுத்த பால் அவுட் ஆகுறாரு. கேம் அவேர்னஸ் எங்க இருக்கு? நமக்கு பின்னாடி யார் யார் இருக்கா, டார்கெட் எவ்வளவு இருக்குன்னு அவர் எங்கேயாவது யோசிச்சாரா? ஜடேஜாவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் போன வருஷத்துல இந்த வருஷம் வரைக்கும் T20 கிரிக்கெட்ல எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பார்த்திருப்பீங்க. சேசிங்ல ருத்ராஜ் கெய்க்வாத் என்னைக்கு நின்று வின் பண்ணி கொடுத்திருக்காரு அப்படிங்கறத நீங்க பேசியிருக்கீங்களா? டெவான் கான்வேயோட விக்கெட்டை பத்தி, ரச்சின் ரவீந்திராவோட விக்கெட்டை பத்தி இங்க நான் என்ன சொல்றதுன்னு சொல்லுங்க. ஆனா Vijay Shankar ஐ மட்டும் நாங்க பொறுமையானாரு அப்படின்னு விமர்சிப்போம். ஏன்னா எங்களுக்கு மத்தவங்களை பத்தி பேச தைரியம் கிடையாது. டிவில எல்லாம் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகிறதுன்னு போடுவாங்க. பட் வஞ்சகம் இல்லாத விமர்சனம் அப்படிங்கிறது, வன்மம் இல்லாத விமர்சனம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஆரோக்கியமானது. Grow up guys. And கலாய்க்கிறவங்க நீங்கள் அட்லீஸ்ட் ஊரில் ஹார்ட் பால் கிரிக்கெட் ஆடலனாலும் டென்னிஸ் பால் கிரிக்கெட்டாவது ஆடி இருந்திருப்பீங்க. எப்பவுமே இந்த நின்று ஆடுறவனுக்கு எப்பவுமே இந்த கல்லடிங்கிறது விழும். வந்து அவுட் ஆகிட்டு போனவங்க கூட அவ்வளோக்கு பேச மாட்டாங்க. நல்லவனுக்கு, உழைக்கிறவனுக்கு, ஹார்டாக போறவனுக்கு இதுதான் நிலைமை இந்த உலகத்தில். இதெல்லாம் பேசுறதுனால Vijay Shankar ஒரு Tamil Nadu player, Chennai Super Kings player, sympathy ஒரு மண்ணும் கிடையாது. அனைவரும் விமர்சனத்திற்கு உட்பட்டவர்களே, நான் உட்பட.